வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதி வரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் கடந்த முப்பத்தி மூன்றாம் பகுதியில் நான்காம் அத்தியாயமான யோக மார்க்கங்கள் என்பதில் நாம் சைவம் சாக்தம் ஆகிய மார்க்கங்களில் தரப்படும் பக்தி முறைகளை பற்றி பார்த்தோம் நேயர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்கு சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இன்றைய முப்பத்தி நான்காம் பகுதியில் நாம் தொடர்ந்து பக்தி மார்க்கம் தொடர்பான வேறு சில கேள்விகளுக்கு பதில்களை காண்போம் முதல் கேள்வி ஸ்ரீ ராமானுஜரை பின்பற்றும் தென்னிந்திய வைஷ்ணவ முறையில் வலியுறுத்தப்படும் பிரபத்தி அல்லது ஷரணாகிதியை பற்றி சற்று வழக்க முடியுமா ஸ்ரீ ராமானுஜரின் விசிஷ்டாத்வைத்த சம்பிரதாயத்தின்படி பரம்பொருளாகிய ஸ்ரீமன் நாராயணனை அடைய அதாவது மோட்சம் பெற பக்தி பிரபத்தி என்கிற இரு மார்க்கங்களே உள்ளன அத்வைத்தம் காட்டும் ஞான மார்க்கத்தை அவர்கள் ஏற்பதில்லை ஒருவன் கர்மயோகத்தையோ ஞான யோகத்தையோ பின்பற்றி சாதனைகள் செய்தாலுமே அது அவனை பக்குவப்படுத்தி பக்தி பக்தியோகத்திற்கு கொண்டு சேர்த்து பின்னர் அவன் பகவான் ஸ்ரீமன் நாராயணனை பூரணமாய் பக்தி செய்தோ அல்லது அவரிடம் பூரணமாய் சரணடைந்தோதான் மோக்ஷத்தை அடைய முடியும் என்பது அவர்களது கொள்கை பக்தி யோகம் மோக்ஷத்தை அளிக்கும் என்பதை ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஒப்புக்கொண்டாலும் அதை சாமானிய மனிதர்களால் நடைமுறையில் பின்பற்றுவது எளிதே அல்ல என்கிற யதார்த்தத்தை அவர்கள் வலியுறுத்துகிறார்கள் காரணம் மனிதன் தான் முன்ஜென்மங்களில் செய்த கர்மங்களின் ஒரு தொகுதியின் பலனாக செயல்படும் பிராரப்தம் எனப்படும் கர்ம வினைகளின் சுமையோடுதான் இப்பூமியில் பிறப்பெடுத்திருக்கிறான் அந்த பிராரப்தத்தின் விளைவால் பற்பல சுக துக்கங்களில் சிக்கி உழல்கிறான் அவனை பற்பல முன்ஜென்ம வாசனைகளும் பிடித்து ஆட்டுகின்றன வேலை குடும்பம் மனைவி மக்கள் பொருளாதார தேவைகள் நோய் நொடிகள் எல்லாவற்றிலும் சிக்கி அல்லல் படுகிறான் பட்டதெல்லாம் போதும் இனி பிறவி வேண்டாம் எனக்கு மோட்சமே வேண்டும் என்கிற மனப்பக்குவம் அவனுக்கு வந்தாலுமே தனது பந்தங்களிலிருந்தெல்லாம் தன்னை விடுவித்துக் கொண்டு மோட்சமே இலக்காக பக்தி செய்ய அவனை உலகியல் பிணைப்புகளும் பொறுப்புகளும் விடுவதில்லையே நாம் ஏற்கனவே பார்த்த நாரத பக்தி சூத்திரத்தில் சொல்லியுள்ள நவவித பக்தி முறைகளான ஸ்ரவணம் கீர்த்தனம் ஸ்மரணம் பத சேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாசியம் சக்கியம் ஆத்ம நிவேதனம் ஆகியவற்றை முறைப்படி கடைபிடிக்க சக்தியுள்ளவர்களாகவே மிக பெரும்பாலானவர்களும் இல்லையே ஆண் பெண் பேதமோ சாதி இன பேதமோ இன்றி எல்லாருக்கும் மோக்ஷமே மனித வாழ்வின் குறிக்கோளாக இருக்கும் போது எல்லாருக்கும் மோட்சத்தை நாடி பெற உரிமை இருக்கிறது ஆனால் எல்லாருக்கும் மேற் சொன்னவற்றை முறைப்படி கடைபிடிக்கும் வசதி வாய்ப்புகளும் நேரமும் சக்தியும் சமமாக இருப்பதில்லையே அப்படியே தீவிரமாய் பக்தியை கடைபிடித்தாலும் கூட எத்தனை காலம் கடைபிடிக்க வேண்டும் என்று தெரியவில்லை மோட்சம் இந்த பிறவியில் கிடைக்குமா இல்லை அதற்கு பல பிறவிகள் எடுக்குமா என்பதும் தெரியவில்லை ஆகவே பரமாத்மாவான ஸ்ரீமன் நாராயணனை அடையும் வழியாக அவர் தந்துள்ள பக்தி மார்க்கத்தை கடைபிடிக்க நாம் சக்தியுடையவர்கள் அல்ல என்று நம் இயலாமையை அவரிடம் ஒப்புக்கொண்டு அந்த மோக்ஷத்தை அவரே கருணை கூர்ந்து அருள வேண்டும் என்று அவரிடமே முற்றிலும் சரணடைந்து விடுவதே பிரபத்தி அல்லது சரணாகதி என்னும் வழியாகும் இது பரண்யாசம் என்றும் சொல்லப்படுகிறது பாரத்தை துரத்தல் என்பது இச்சொல்லின் பொருள் வேறு விதத்தில் சொல்வதானால் நாரத பக்தி சூத்திரத்தில் கடைசி படியாக சொல்லியுள்ள ஆத்ம நிவேதனம் என்பதையே முழு முதற்படியாக ஆக்கிக் கொண்டு விடுவதுதான் பிரபத்தி அப்படி பிரபத்தி செய்வதற்கு வைஷ்ணவ ஆச்சாரியர்கள் கீழ்கண்ட ஐந்தும் அத்தியாவசியம் என்கிறார்கள் ஒன்று கார்பண்யம் எனது சுயமுயற்சியால் இறைவனை அடைய இயலாது என்பதை அடக்கத்துடன் ஒப்புக்கொண்டு அவன் கருணையினால் மட்டுமே மோட்சம் கிட்டும் என்கிற நம்பிக்கை இரண்டு மகாவிஸ்வாசம் ஸ்ரீமன் நாராயணன் ஒருவரே பரபிரம்மம் அவர் மட்டுமே எனக்கு மோட்சம் தர வல்லவர் என்கிற அசையாத நம்பிக்கை மூன்று ஆனுகூலிய சங்கல்பம் ஸ்ரீமன் நாராயணனுக்கு எவை விருப்பமாயும் ஏற்புடையதாயும் இருக்குமோ அத்தகையவற்றை மட்டுமே செய்வேன் என்று தீர்மானித்தல் உதாரணமாக தர்மப்படி வாழ்தல் வைணவ அடியார்களுக்கு சேவை செய்தல் பகவானை துதித்து ஸ்லோகங்கள் சொல்லுதல் போன்றவை நான்கு கூலிய வர்ஜனம் ஸ்ரீமன் நாராயணனுக்கு எவை இஷ்டமில்லாததாயும் ஏற்க முடியாததாயும் இருக்குமோ அத்தகையவற்றை முற்றிலுமாய் விலக்கி விடுவேன் என்று தீர்மானித்தல் உதாரணமாக பேராசை கோபம் வினயமின்மை வைணவர்களை நிந்தித்தல் போன்றவை ஐந்து வரணம் ஸ்ரீமன் நாராயணன் மட்டுமே என்னை காக்கக்கூடியவர் அவர் மட்டுமே எனது ஒரே பற்றுக்கோடு என்று தன்னை முற்றிலுமாய் அவரது இச்சைக்கு சமர்ப்பித்து விடுவது பகவானுக்கு எவை ஏற்புடையவை எவை ஏற்க முடியாதவை என்பவற்றைப் பற்றி பல வைஷ்ணவ ஆச்சாரியர்களும் பலதும் விளக்கியிருக்கிறார்கள் அவற்றை பற்றி மேலும் வைணவ நூல்களிலிருந்தோ இணையத்தில் தேடியோ அறிந்து கொள்ளலாம் குறிப்பாக ஸ்ரீமன் நாராயணனையோ அவரது பத்து அவதாரங்களையோ அவரது அர்ச்சாவதாரங்களாக போற்றப்படுகின்ற பெருமாள் கோவில்களில் வழிபடப்படுகின்ற அவரது தெய்வீக விக்கிரகங்களையோ தவிர வேறு எந்த தெய்வங்களையோ தேவதேவியர்களையோ வழிபடக்கூடாது என்று வலியுறுத்தி சொல்வது வைஷ்ணவ ஆச்சாரியர்களின் மரபு தவிர பாகவத அபச்சாரம் செய்வது கூடாது என்பதும் வலியுறுத்தப்படுகிறது அதாவது ஆச்சாரியர்களுக்கும் பகவானின் பக்தர்களுக்கும் மனதாலோ வாக்காலோ செயலாலோ எவ்வித தீங்கு எதுவும் செய்துவிடக்கூடாது மேற் சொன்ன ஐந்துக்கும் மனம் ஒப்புபவர்கள் எவரும் ஆண் பெண் சாதியின வேதமின்றி பிரபத்தி செய்து கொள்ளலாம் இரண்டாம் கேள்வி தென்னிந்திய வைஷ்ணவம் காட்டும் பிரபத்தி முறை வேதங்களில் கூறப்பட்டுள்ளதா இந்த மார்க்கத்துக்கு ஆதாரமாய் காட்டப்படுபவை எவை பிரபத்தி முறை வேதங்களில் காட்டித்தரப்படவில்லை நாம் முன்பே சொல்லியிருந்தபடி பக்தி யோகம் எனும் சாதனா முறையே வேத உபனிஷத்களில் காட்டித்தரப்பட்ட ஒரு வழி அல்ல அவ்வாறேதான் பிரபத்தியும் பக்தி மார்க்கம் பிரபத்தி மார்க்கம் எல்லாம் ஸ்மிருத்திகளை சார்ந்து பிற்காலத்தில் உருவானவையே பக்தி யோகத்தை போலவே பிரபத்தியும் பிரதானமாய் ஸ்ரீமத் பாகவத புராணம் பகவத்கீத்தை இத்திஹாசங்களான இராமாயண மகாபாரதங்கள் இவற்றில் கூறப்பட்டுள்ள சில ஸ்லோகங்களையும் நிகழ்ச்சிகளையும் கதைகளையும் பின்புலமாக கொண்டுள்ளன இவை தவிர பிரபத்தி மார்க்கம் பாஞ்சாராத்ர ஆகமத்தையும் வைணவ ஆழ்வார்களது வாழ்க்கை முறைகளையும் அவர்கள் பாடியுள்ள நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் பாடல்கள் பலவற்றையும் பின்புலமாக கொண்டிருக்கிறது பிரபத்தி கோட்பாட்டுக்கு ஆதாரமாய் வைணவ ஆச்சாரியர்கள் மூன்று சரம ஸ்லோகங்களை குறிப்பிடுவார்கள் சரம என்றால் அறுதியான என்று பொருள் அதில் ஒன்று வராக புராணத்தில் வராக அவதாரம் எடுத்து வந்த விஷ்ணு பூமாதேவியிடம் கூறுவதாக வரும் ஸ்திதே மனசி சுஸ்வதே என தொடங்கும் ஸ்லோகம் இதன் பொருள் எவன் ஒருவன் நிலையான மனமும் ஆரோக்கியமான உடலும் கொண்டவனாய் நாடி நரம்புகளெல்லாம் நன்றாக செயல்பட்டு கொண்டிருக்கும் போதே என்னை விஸ்வரூபனாக அதாவது படைப்பிலுள்ள அனைத்தையுமே தன்னுருவாய் கொண்ட பரம்பொருளாகவும் பிறப்பற்றவனாகவும் நினைக்கிறானோ அந்த பக்தன் தன் மரணப்படுக்கையில் உணர்வற்று கட்டை போல கிடக்கையில் நான் அவனை நினைக்கிறேன் நானே அவனை மேலான கதிக்கு கூட்டிச் செல்கிறேன் அடுத்த சரம ஸ்லோகம் ராமாயணத்தில் ஸ்ரீ ராமர் சுக்ரீவனிடம் சொன்னதாக வருவது ராவணனின் தம்பி விபீஷணன் ராமனிடம் அடைக்கலம் தேடி வந்தபோது சுக்ரீவன் எதிரியை நம்பக்கூடாது என்று சொன்னபோது ராமர் கூறியதாக வரும் இந்த ஸ்லோகம் சக்ருத் ஏவ பிரபன்னாய என தொடங்குகிறது இதன் பொருள் நான் உன்னவன் என்று எவன் என்னை ஒரே ஒரு முறை சரணடைந்தாலும் அவனுக்கு நான் அனைத்திலிருந்தும் அபயம் அளிப்பேன் இதுதான் என் விரதம் அடுத்து வரும் சரம சரமஸ்லோகம் பகவத்கீதையின் கடைசி அதாவது பதினெட்டாவது அத்தியாயத்தில் அறுபத்தி ஆறாம் ஸ்லோகத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொன்னதாகும் சர்வ தர்மான் பரித்யஜ எனத் தொடங்கும் இந்த ஸ்லோகத்தின் பொருள் எவன் எல்லா தர்மங்களையும் விட்டுவிட்டு நீயே கதி என்று என்னை மட்டுமே சரணடைகிறானோ அவனை எல்லா பாவங்களிலிருந்தும் விடுவித்து அவனுக்கு மோட்சத்தை அளிப்பேன் அஞ்ச வேண்டாம் நேர் சொன்னவாறு பகவான் மகாவிஷ்ணுவின் மூன்று அவதாரங்களில் அவர் தந்த மூன்று வாக்குறுதிகளே பிரபத்தி கோட்பாட்டுக்கு ஆதாரமாக அமைகின்றன மூன்றாம் கேள்வி ஸ்ரீராமானுஜர் வழிவகுத்து தந்த பிரபத்தியை நடைமுறையில் எப்படி செய்வது சனாதன தர்மத்தில் இறைவனை அடைய எந்த ஒரு மார்க்கமாக இருந்தாலும் அது குருவின் வழிகாட்டுதலாலும் அருளாலும் மட்டுமே நிகழும் என்பது நம்பிக்கை அவ்வாறே ஸ்ரீ ராமானுஜரின் விசிஷ்டாத்வைத மார்க்கத்தில் காட்டும் பிரபத்தியும் குரு வழியாகவே நிகழ வேண்டிய ஒன்றாகும் வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் குருவை ஆச்சாரியன் என்று குறிப்பிடுவதே மரபு தென்னிந்தியாவில் விசிஷ்டாத்வைத கோட்பாட்டையும் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தையும் அதன் ஆச்சாரங்களையும் சடங்குகளையும் சித்தாந்தங்களையும் தெளிவாய் ஸ்தாபித்தவர் பதினொன்று பனிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஸ்ரீ ராமானுஜரே என்றாலும் அந்த பாரம்பரியம் பகவான் மகாவிஷ்ணுவிடமிருந்து தொடங்கி காலம் காலமாய் தொடர்ந்து வந்த ஒன்றாகவே சொல்லப்படுகிறது மகாவிஷ்ணு அவரது பிராட்டியான மகாலட்சுமி அவரது சேனை தலைவரான விஸ்வக்சேனர் பிறகு நம்மாழ்வார் நாதமுனிகள் உய்யக்கொண்டார் கொண்டார் மணக்கால் நம்பி ஆள வந்தார் எனப்படும் யமுனாச்சாரியர் பின்னர் ஸ்ரீ ராமானுஜர் என்று இந்த ஆச்சாரிய பரம்பரை தொடர்ந்து வந்ததாக சொல்லப்படுகிறது வைஷ்ணவ குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த ஒருவனானாலும் சரி இல்லை வேறு பாரம்பரியத்தில் வந்த ஒருவனானாலும் சரி பகவான் விஷ்ணுவின் மீது நாட்டம் உள்ளவன் தன்னை கடை தேற்றிக் கொள்ள செய்ய வேண்டிய முதற் காரியம் ஸ்ரீமன் நாராயணனையே பரதெய்வமாக ஏற்றுக்கொண்டு அவரது தாசனாய் தன்னை ஆக்கிக் கொள்வதேயாகும் அதற்கு அவன் ஒரு வைஷ்ணவ ஆச்சாரியரை சரணடைந்து தன்னை ஒரு வைஷ்ணவனாய் அடையாளப்படுத்திக் கொள்வது ஒரு முக்கிய சடங்காகும் இந்த சடங்கு சமாஷ்ரயணம் அல்லது பஞ்ச சம்ஸ்காரம் எனப்படுகிறது சமாஷ்ரயணம் என்றால் உண்மையான ஈடுபாட்டோடு வந்து அணுகுவது என்று பொருள் பஞ்ச சம்ஸ்காரங்கள் என்றால் ஐந்து வித சடங்குகள் என்று பொருள் தமிழில் இதனை ஐஞ்சீர் சடங்கு என்பார்கள் விசிஷ்டாத்வைத்த ஆச்சாரியரான ஸ்ரீ ராமானுஜரே பெரிய நம்பியிடம் மதுராந்தகத்தில் பஞ்ச சம்ஸ்காரம் செய்து கொண்டவர்தான் ஆக இந்த சடங்கு ராமானுஜர் காலத்துக்கு முன்பிலிருந்தே தொடர்ந்து வருவது என்பது தெளிவாகும் ஆண் பெண் பேதமின்றி சாதி மத இன மொழி பேதமின்றி நாட்டம் உள்ளவர்கள் யாரும் பஞ்ச சம்ஸ்காரம் செய்து கொள்ளலாம் ஸ்ரீ ராமானுஜர் தமக்கு நேர் சீடர்களாய் இருந்த எழுபத்தி நான்கு பேர்களை சிம்மாசனாதிபதிகள் என நியமித்து அவர்களும் அவரது பரம்பரையினரும் ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியர்களாக இருந்து பஞ்ச சம்ஸ்காரம் செய்து வைக்கும் அதிகாரத்தை வழங்கினார் இவர்களில் சந்நியாசிகளும் உண்டு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டிருப்பவர்களும் உண்டு குடும்ப வாழ்வில் வந்த ஒரு சில ஆச்சாரிய வம்சத்தவர் பிற்காலத்தில் சுயமாச்சாரியர்கள் எனப்பட்டனர் அவர்கள் தங்கள் குடும்பத்தவருக்கு மட்டும் ஆச்சாரியராய் இருந்து பஞ்ச சம்ஸ்காரம் செய்து வைப்பார்கள் அவ்வாறே ஆச்சாரியர்களில் அடுத்த தலைமுறை இல்லாது போய்விட்ட அல்லது வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் தொடர்ந்து வராமல் விட்ட பரம்பரைகளும் உண்டு ஸ்ரீரங்கத்திலுள்ள ஸ்ரீமத் ஆண்டவன் ஆசிரமம் அகோபில ஜீயர்மடம் மடம் போன்றவை சந்நியாச மடங்களாகும் ராமானுஜருக்கு பிற்காலத்தில் வந்த மணவாள மாமுனிகள் உருவாக்கிய தென்கலை சம்பிரதாயத்தில் அஷ்டதிக் கஜங்கள் அதாவது எண் திசை யானைகள் எனப்பட்ட எட்டு ஆச்சாரியர்களும் அவர்களது பரம்பரையினரும் பஞ்ச சம்ஸ்காரம் செய்து வைக்கும் அதிகாரம் பெற்றனர் இவர்களிலும் சந்நியாசிகளும் கிரகஸ்தர்களும் உண்டு வானமாமலை ஜீயர் ஜியர் போன்றவர்கள் தென்கலை சம்பிரதாய சந்நியாசிகள் ஆவர் ஸ்ரீ வைஷ்ணவ மார்க்கத்தை விரும்பும் எவரும் தமக்கு அருகில் உள்ள இந்த ஆச்சாரியர்கள் யாரையும் அணுகி சமாசயணம் என்கிற பஞ்ச சம்ஸ்காரத்தை செய்து கொள்ளலாம் நான்காம் கேள்வி பஞ்ச சம்ஸ்கார சடங்கை விளக்குவீர்களா அதை செய்தாலே சரணாகதி அல்லது பிரபத்தி செய்ததாகுமா முதலில் பஞ்ச சம்ஸ்கார சடங்கை பற்றி பார்ப்போம் இதில் தன்னை நாடி வந்த சீடனுக்கு ஆச்சாரியர் செய்து வைக்கும் ஐந்து சடங்குகள் இவை முதலாவது தாபம் எனும் சங்கு சக்கர முத்திரை பதித்தல் வெள்ளியால் ஆன சங்கு சக்கர முத்திரைகளை தீயில் சூடாக்கி அவற்றை சீடரின் இடது வலது மேற்தோள்களில் பதிப்பார் ஆச்சாரியர் அது நாம் திருமாலின் அடியார்கள் என ஆகிவிட்டதன் அடையாளமாகும் இரண்டாவது சடங்கு புன்றம் எனும் திருமண் காப்பிடுதல் சீடரின் நெற்றி கழுத்து மார்பு வயிறு தோள்கள் முதுகு ஆகிய ஆறு பகுதிகளில் பனிரெண்டு இடங்களில் வெண்மையான திருமண் காப்பும் சிவந்த ஸ்ரீசூர்ணமும் இடுவார் ஆச்சாரியர் இது ஊர்துவ புண்டரம் எனப்படுகிறது பேச்சு வழக்கில் நாமம் எனப்படும் குறியே இது இந்த ஒவ்வொன்றையும் இடும்போதும் ஆச்சாரியர் கேசவா நாராயணா மாதவா என்றெல்லாம் பகவானின் பனிரெண்டு நாமங்களை ஒவ்வொன்றாக சொல்லி இடுவார் இதில் வெண்மையான திருமண் பகுதி பகவானின் பாதங்களின் அடையாளமாகவும் சிவந்த நடுக்கோடு லக்ஷ்மியின் அடையாளமாகவும் சொல்லப்படுகிறது ஸ்ரீ வைஷ்ணவத்தின் வடகலை சம்பிரதாயத்தின்படி இந்த வெண்மை பகுதி ஆங்கில யூ எழுத்து வடிவிலும் தென்கலை சம்பிரதாயத்தின்படி ஒய் வடிவிலும் அமைந்திருக்கும் மூன்றாவது நாமம் எனும் தாசிய நாமம் அதாவது பெயரிடுதல் சீடனை பரம ஆச்சாரியரான இராமானுஜரின் அடியவனாக தாசனாக அடையாளப்படுத்தி அவனது பெயரோடு இராமானுஜ தாசன் என பெயரிடும் சடங்காகும் இது ஒருவனின் பெயர் ராமநாதன் என்றால் இந்த சடங்கின்படி அவன் பெயரை ராமநாத ராமானுஜ தாசன் என மாற்றுவார் ஆச்சாரியர் இனிமேல் அவன் தன்னை பிற மூத்தோர் பக்தர்களிடம் அறிமுகம் செய்து கொள்ளும் போது தன் பெயரை ராமநாத ராமானுஜதாசன் என்று சொல்லி வணங்கி அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது மரபு நான்காவது சடங்கு மந்திரம் எனும் மந்திர தீட்சை வழங்குவதாகும் இதில் ஆச்சாரியர் சீடனின் காதில் ரகசியமாக மூன்று மந்திரங்களை ஓதுவார் இவை மூன்றையும் இரகசியத் திரயம் என்பார்கள் முதலாவது அஷ்டாட்சர மந்திரம் அதாவது எட்டெழுத்து மந்திரம் எனப்படும் ஓம் நமோ நாராயணாய என்பதாகும் இரண்டாவது மந்திரம் எனப்படும் ஓம் ஸ்ரீமன் நாராயண ம்்மாராயணம் பிரபே ஸ்ரீமதே நாராயணாய நமோ நமஹ மூன்றாவது மந்திரம் பகவத்கீதையில் வரும் ஸ்லோகமாகிய சரமஸ்லோகமாகிய சர்வர்மான் பரித்திய மாமேக்கம் விர அஹம் துவம் சர்வாப்பே மோட்சயிஷ் மாச்சதாகும் நேயர்களே ரகசியம் என்று சொல்லிவிட்டு இங்கே அந்த மந்திரங்களையும் சொல்லிவிட்டீர்களே என்று நீங்கள் ஒருவேளை கேட்கக்கூடும் குருவானவர் மந்திர தீட்சை நல்கும் சீடனின் காதில் ரகசியமாக ஓதுதல் என்பதே மரபு அதற்கு பல காரணங்கள் இருக்கும் இதை பற்றி நாம் பின்னால் வேறொரு அத்தியாயத்தில் பார்க்கலாம் ஆயினும் எட்டெழுத்து மந்திரத்தை ஸ்ரீ ராமானுஜரே திருக்கோட்டியூர் கோவில் கோபுரத்திலிருந்து திரளான மக்களுக்கு இறைந்து சொல்லி வெளிப்படுத்திய சரித்திரத்தை நீங்கள் பலரும் கேட்டிருப்பீர்கள் இன்று பல தோத்திரங்களும் மந்திரங்களும் அவற்றிற்கான விளக்க உரைகளும் நூல்கள் மூலமாகவும் இணையம் வழியாகவும் எங்கும் பரவலாக பொது பார்வைக்கு கிடைக்கும் நிலை வந்தாயிற்று ஐந்தாவது சடங்கு யக்ஞம் இதில் ஆச்சாரியர் சீடருக்கு ஸ்ரீமன் நாராயணனை வழிபடும் முறை சீடன் கடைபிடிக்க வேண்டிய உணவு நெறிகள் வைணவ பெரியார்களிடம் நடந்து கொள்ளும் முறை போன்றவற்றை உபதேசிப்பார் இந்த பஞ்ச சம்ஸ்காரங்களை செய்து கொண்ட சீடன் தன்னை ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் முழுமையாக இணைத்து கொண்டவன் ஆகிறான் இனி அவனது வருங்கால வாழ்க்கை பகவானுக்கு பிரியமான செயல்களையே செய்வதாகவும் அவருக்கு இஷ்டமில்லாத காரியங்களை தவிர்ப்பதாகவும் அமைய வேண்டும் அவனது அன்றாட உலகியல் வாழ்க்கையின் அங்கமாக தான் பெற்ற மந்திரங்களை ஜபிப்பது உடலில் நாமம் தரித்துக் கொள்வது முறைப்படி பூஜை செய்வது விஷ்ணு சகசிரநாமம் போன்ற ஸ்தோத்திரங்களை சொல்வது போன்றவற்றையும் அவன் கடைபிடித்து வருவதே அவன் வாழ்வாங்கு வாழ உதவுவதாய் அமையும் இனி உங்கள் கேள்வி இந்த பஞ்சசம்ஸ்காரம் செய்வதே பிரபத்தி செய்துவிட்டதாய் ஆகுமா என்பது நேர்களே ஸ்ரீ வைஷ்ணவ தென்கலை சம்பிரதாய நம்பிக்கைகளின்படி பஞ்ச சம்ஸ்காரம் செய்து கொண்டாலே அது ஷரணாகதி செய்ததாகத்தான் அர்த்தம் என்றும் சரணாகதி என்று இனி ஒரு தனி சடங்கு தேவையில்லை என்பதாகவும் இருக்கிறது ஆனால் வடகலை சம்பிரதாயத்தினரை பொறுத்தவரை பஞ்ச சம்ஸ்காரம் செய்து கொண்ட ஒரு பக்தன் வாழ்வாங்கு வாழ்ந்து பிற்காலத்தில் சரணாகதி அல்லது பரநியாசம் எனும் ஒரு தனி சடங்கை செய்ய வேண்டும் என்பதாக இருக்கிறது பக்தன் பகவானுடன் கொள்ளும் உறவில் இரண்டு விதங்கள் உண்டு என்று நமது சாஸ்திரங்கள் சொல்கின்றன அவை நியாயம் மார்ஜார நியாயம் என்றும் அறியப்படுகின்றன மர்க்கடம் என்றால் குரங்கு மார்ஜாரம் என்றால் பூனை ஒரு குரங்கு குட்டியானது தன் முயற்சியால் தாய் குரங்கை இருக பற்றி கொண்டு இருக்கிறது தாய் குரங்கு மரத்துக்கு மரம் தாவும் குட்டி தாயை இருக பற்றியிருக்காவிட்டால் குட்டி கீழே விழுந்துவிட வாய்ப்புண்டு இங்கே குட்டியின் சுய முயற்சி மிகவும் முக்கியம் அதை போலவே ஒரு பக்தன் தன் பகவானை சுய முயற்சியால் இருக பிடித்து வேண்டும் அவன் தன் பிடியை விட்டுவிட்டால் அவன் பகவானிடமிருந்து பிரிந்துவிட வாய்ப்பு உண்டு என்று வலியுறுத்துவதே மர்க்கட்ட நியாயம் ஆகும் ஸ்ரீ வைஷ்ணவ வடகலை சம்பிரதாயத்தினர் இந்த மர்க்கட்ட நியாயத்தை வலியுறுத்துகின்றனர் அதாவது பஞ்ச சம்ஸ்காரம் செய்து கொள்வது என்பது ஒரு முதல் அல்லது ஆரம்ப தகுதியாகும் அதை செய்து கொண்ட ஒரு பக்தன் ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயப்படி செய்வன செய்தும் செய்யக்கூடாதவற்றை தவிர்த்தும் நியமப்படி வாழ்ந்து தன் ஆன்மீக தகுதியை வளர்த்து கொள்ளவும் வேண்டும் சரியான விவேக வைராகியம் வந்த பின் ஆச்சாரியனை மீண்டும் சரணடைந்து பரன்யாசத்துக்கான கோரிக்கையை வைக்க வேண்டும் அவனது தகுதியில் திருப்தியுற்ற ஆச்சாரியன் பரன்யாச சடங்கை செய்து வைப்பார் குரங்கின் தன்மைக்கு மாறாக பூனைகளை நோக்கும்போது தாய் பூனையே தன் குட்டியின் முழு பொறுப்பை ஏற்கிறது தன் குட்டியை தாய் பூனையே வாயால் பத்திரமாய் கவ்வி ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு செல்கிறது குட்டிக்கு எந்தவித தன்முயற்சியும் அவசியமில்லை அது கவலையற்று தாய் பூனையையே முற்றிலுமாய் சார்ந்திருக்கிறது இதுவே மார்ஜார நியாயம் எனப்படுகிறது இதை விளக்கும் முகமாக ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் கூறுவார் ஒரு தாய் பூனை ஒரு சமயம் குட்டியை தன் எஜமானரது படுக்கையில் கொண்டு போய் வைக்கலாம் வேறொரு சமயம் அடுப்படி சாம்பலில் கொண்டு போய் வைக்கலாம் எதுவாயிருந்தாலும் குட்டிக்கு கவலை இல்லை பொறுப்பும் இல்லை அதற்கு ஏதாவது கஷ்டம் வந்து அது குவீன் குவீங் என்ற குரல் கொடுத்தால் போதும் எங்கிருந்தோ தாய்ப்பூனை ஓடி வந்து குட்டியை கவிக்கொண்டு வேறு இடம் போகும் இந்த பூனைக்குட்டி மனோபாவம் கொண்ட பக்தனுக்கு தன் பகவான் எது செய்தாலும் ஏற்புடையதே என்று விளக்குவார் இந்த மார்ஜார நியாயத்தையே தென்கலை பிரிவினர் போற்றுகின்றனர் பரம கருணாமூர்த்தியான பகவான் நாராயணனிடம் பக்தன் பஞ்சசம்ஸ்காரம் செய்வதன் மூலம் முழு பொறுப்பையும் ஒப்புவித்தாகிவிட்டது இனி பக்தனின் காரியங்கள் எல்லாமே அவர் பொறுப்புதான் பக்தன் தன் முயற்சியால் அவரை பிடித்து கொள்ள தேவையில்லை ஒரு தாய் பூனையைப் போல் பகவான் முற்றிலும் பக்தனை பார்த்துக் கொள்கிறார் அதனால் அவரிடம் மீண்டும் சரணாகதிக்காக விண்ணப்பிக்க எந்த அவசியமும் இல்லை என்பது தென்கலையாரின் நம்பிக்கை இப்படி பகவானிடமே பொறுப்பை முற்றிலும் ஒப்பித்து விடுவதை ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் வக்காலத்து கொடுத்து விடுவது என்பார் அதாவது ஒருவன் தன் சொத்துக்களை நிர்வகிக்கும் பொறுப்பை பவர் ஆஃப் அட்டர்னி மூலம் வேறொருவனுக்கு கொடுத்து விடுவது போல அது அப்படி கொடுத்துவிட்டவன் கவலையற்று நிம்மதியாய் இருக்கலாம் சொத்துக்களை நிர்வகிப்பது பவர் பெற்று பொறுப்பு அவன் நல்லது செய்தாலும் கெட்டது செய்தாலும் அது அவன் இஷ்டம் நல்லவரிடம் வக்காலத்து கொடுத்துவிட்டால் அவர் நமக்கு நல்லதைத்தானே செய்வார் என்பார் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சுருங்க சொல்வதானால் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன் மோக்ஷம் பெற சுயமுயற்சி பகவானின் கருணை இரண்டும் வேண்டும் என்பது வடகலையார் கருத்து பகவானின் கருணை மட்டுமே சாரம் சுயமுயற்சிக்கு முக்கியத்துவம் இல்லை என்பது தென்கலையார் கருத்து ஐந்தாம் கேள்வி வடகலை சம்பிரதாயத்தினரின் சரணாகதி அல்லது பரநியாச சடங்கை பற்றி வழக்குவீர்களா சரணாகதி செய்து வைக்கச் சொல்லி தன்னிடம் சரணடைந்த பக்தனது குறைகளை பொருட்படுத்தாமல் மன்னித்து அவன் உயிர் துறந்த பின் அவனது ஜீவனுக்கு மோக்ஷத்தை தந்தருளி மீண்டும் வைகுண்டத்தில் சேர்த்து கொள்ளுமாறு ஆச்சாரியர் பகவானிடம் வேண்டிக்கொண்டு கொண்டு பரிந்துரை செய்வதே பரன்யாச சடங்காகும் வழி தவறிப்போன ஜீவாத்மாவை மீண்டும் தன்னிடம் கொண்டுவந்து சேர்க்கும் பொறுப்பை ஸ்ரீமன் நாராயணன் ஆச்சாரியர்களுக்கு தந்திருக்கிறார் என்பது ஐதீகம் வடகலை சம்பிரதாயம் இன்றளவும் பிராமணர்களாலேயே கடைபிடிக்கப்படுவதால் அவர்கள் தலையை மழித்து சிகை வைத்துக்கொண்டு நீராடி பாரம்பரிய முறையில் ஆடை அணிந்து பனிரெண்டு திருமண் அணிந்து கொண்டு வர வேண்டும் என்பது மரபு அப்படி வந்து ஆச்சாரிய ஸ்துதி சொல்லி ஆச்சாரியரை நமஸ்கரித்து சரணாகதிக்காக பிரார்த்திக்க வேண்டும் பரமாச்சாரியரான ராமானுஜரின் ஸ்துதி செய்து இரகசிய த்ரய மந்திரங்களைச் சொல்லி மீண்டும் மீண்டும் பகவானை நமஸ்கரித்து மோட்சத்துக்கான வேண்டுதலை செய்ய வேண்டும் அவர்களுக்கு அருளுமாறு ஆச்சாரியரும் மீண்டும் மீண்டும் நமஸ்கரித்து தாயாரான மகாலட்சுமியின் கருணைக்காகவும் பிரார்த்திப்பார் ஒரு தாய் தன் குழந்தைகளின் குற்றம் குறைகளை பொருட்படுத்தாமல் தன் குழந்தைகளுக்கு வேண்டியவற்றை கண்டிப்பான தகப்பனிடமிருந்து கேட்டு வாங்கி தருவது போலவே மகாலட்சுமி தகுதியில்லாத பக்தர்களுக்காகவும் மோட்சத்தை அருளுமாறு வேண்டி பகவானை சம்மதிக்க வைப்பார் என்பது வடகலை சம்பிரதாய கோட்பாடு இந்த சரணாகதியை செய்யும் போது பெற்றோர் தொடங்கி அவர்களின் முன்னால் வரும் ஆச்சாரிய பரம்பரையினரை போற்றி அறுதியில் மகாலட்சுமியை முன்னிறுத்தி பகவானின் திருவடிகளில் சரணாகதி செய்வதை தெரிவிக்கும் இந்த பாசுரத்தை சொல்வது வழக்கம் என்னுயிர் தந்தளித்தவரை சரணம் புக்கு யான் அடைவே அவர் குருக்கள் நிறை வணங்கி பின் அருளால் பெரும்பூதூர் வந்த வள்ளல் பெரிய நம்பி ஆள வந்தார் மணக்கால் நம்பி நன்னெறியை அவர் குறைத்த உய்ய கொண்டார் நாதமுனி சடகோபன் சேனைநாதன் இன்னமுத திருமகள் என்றிவரை முன்னிட்டு எம்பெருமாள் திருவடிகள் அடைகின்றேனே கால ஓட்டத்தில் பல தொன்மையான சம்பிரதாயங்களும் நலிந்து விட்டதால் தற்காலத்தில் சரணாகதி செய்ய முன்காலம் அக பூர ஆச்சாரங்களும் தகுதிகளும் கட்டுப்பாடுகளும் வலியுறுத்தி கூறப்படுவதில்லை சமாசிரயணம் எனும் பஞ்ச சம்ஸ்காரமும் பரநியாசமும் ஒரே நாளில் செய்து கொள்ளும் வழக்கமும் தற்காலத்தில் சகஜமாகிவிட்டது ஆனாலும் முறைப்படி சரணாகதி செய்து கொண்டவர்கள் பிற தெய்வங்களையோ தேவதைகளையோ வழிபடக்கூடாது என்பதையும் பாகவத அபச்சாரம் செய்யக்கூடாது என்பதையும் இன்றளவும் வைஷ்ணவ ஆச்சாரியர்கள் வலியுறுத்துகின்றனர் நேயர்களே நீளத்தை கருத்தில் கொண்டு இந்த வார பகுதியை நாம் இத்துடன் முடித்துக்கொண்டு கொண்டு அடுத்த வாரம் ஸ்ரீ வைஷ்ணவம் தொடர்பான வேறு சில கேள்விகளுக்கான பதில்களை தொடர்ந்து கேட்போம் இந்த தொடரை நீங்கள் பலரும் தொடர்ந்து கேட்டு வருவீர்கள் என்று நம்புகிறேன் இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் இது தீபிகா அருணுடன் கதையோசை